என்ன இது காலையிலே கஷ்டமாக குஷ்டமாக இருக்குது. வம்பளுக்கலான்னு பார்த்தா ஒருத்தையும் காணோம்.
ஏடி தங்கச்சி வேமா வாடி, பஸ் போயிருண்டி, அப்புறம் பஸ் பிடிக்க முடியாது.
இது எங்கம்மா போகுதுங்க?
அடடே நம்ம கொசு பாப்பா எப்படி பாப்பா இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏண்டி பஸ்ஸுக்கு நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு என் வீட்ல இருந்து வேமா ஓடி வந்தா இங்க வந்து கொசு கொசு நல்லா இருக்கியான்னு இருக்க. வாடி வேமா.
மொட்டை கிழவிக்கெல்லாம் வாய் கொழுப்பு ரொம்ப இருக்கும்மா.
ஹேய் முன்ஸ் பாட்டி, என்ன பண்றீங்க? ஏடி உன்னை கண்டால எனக்கு எரிச்சல் தான் வருது. பேர் என் பேர் முனியம்மான்னு எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க. இவ்வளவு பாரு முன்ஸ் குன்சு இருக்கா. போடி அங்கிட்டு.
ஏம்மா மங்காயி, எங்கம்மா ட்ரெஸ் வாங்குற? சூப்பர் சூப்பராக போட்டு வர்றியேம்மா.
ஹேய், அதுக்கு தான் சொல்றது, இந்த மாதிரி ஃபாரின்ல படிக்கணும். உங்களை மாதிரி இங்க படிச்சா லோக்கல் மாதிரி தான் இருக்கணும்.
என்ன சித்தி இப்படியே பொடி நடையா போனீங்கன்னா எப்படியும் ஒரு வாரத்தில் உங்கள் வீட்டுக்கு போயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ ஆமாடி, உங்க அவங்க கூட்டு போறேன் கூட்டு போறேன்னு ஒவ்வொருத்தரையா நின்னு கதை பேசிக்கிறக்காடி. ஏடி பஞ்சு மிட்டாய் மண்டை, நானாடி உன்னை நிக்க வச்சுக்கிறேன், நீ தான் ஒவ்வொருத்தரையா நின்னு பழக்கம் பேசிக்கிறக்கடி.
பஞ்சமிட்டாய் பாட்டி, நீங்கள் வேணால் எங்கள் கூட வாங்க. நானும் இளிச்சக்காவும் அங்கிட்டு தான் போகிறோம். நாங்கள் கொண்டு போய் விட்டுறோம் உங்களை.
ஆமாம் வரீங்களா சித்தி? போவோம்.
ஏடி இவ்வளவு நேரமா நின்னு உங்க வீட்ல பேசிக்கிட்டு தானே இருந்தோம், அந்நேரமே சொல்லிருக்கலாம்டி. சடக்குண்டா நான் வீட்டுக்கே போயிருப்பேன்.
சரி, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல, வாங்க, விறுவிறு நடங்க.
காரா வண்டியாடி எப்படி வச்சிருக்கீங்க?
என்ன சித்தி காரு வண்டியா? நடந்து தான் போகிறோம். பின்னாடி எங்கள் பின்னாடி நடந்து வாங்க.
ஏடி நீங்க பேசுற பேச்சுல எனக்கு கொஞ்சம் கூட கோபமே வர மாட்டேங்குது. போங்கடி அங்கிட்டு, எரிச்சல் பண்ணாம. இந்த அசிங்கம் உனக்கு தேவையா இழிச்சா?
இவா ஒருத்தி இவளை தூக்கி எங்கேயா கிணத்துக்குள்ள போட்டு அமுக்குங்களே. சும்மா இழுச்சா புளிச்சா குளிச்சான்னு இருக்கா.
இது என்ன மாமுட்டு சிரிக்கையில இங்கே தான் நிக்கிறாங்களா? இந்த கிழவி இப்போ ஊர்ல இருந்து வந்தா பார்க்காம போனா ஏதாவது பேசுவாள்ல. ஏடி பட்டு ரோசா எப்படி இருக்கடி? வாங்க பெருமை, எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆள் ரொம்ப திரும்ப இழைச்சி போயிருக்கீங்களே, மண்டெல்லாம் ரொம்ப வெள்ளையா போய் கிடக்கு. பெயிண்ட் வாங்கி அடிச்சு விட வேண்டியதானே மண்டையில. ஏடி ஒத்தரோசா, இத்தனை கேள்வி ஒரே நேரத்துல கேட்டேன்னா என் தங்கச்சி பாவண்டி எப்படி பதில் சொல்லுவா?
என்ன ஒத்தரோசா, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு சிரிச்ச முகமாக இருக்கே.
உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாலும் எரிச்சல் கோவம் மட்டும்தான் எனக்கு வரும். சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு ஈன்னு பல்ல காட்டிக்கிட்டு இருக்கேன். அது ஒண்ணும் இல்லை கொசு, சும்மா சும்மாதான். ஹேய் ஒற்றை ரோசா எப்படி இருக்கா? நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. நீ தான் பாவம் பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி துணி இல்லாம இருக்க. சரி எங்க வீட்டு பக்கம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா வா, கண்டிப்பா. என் வீட்டுல பழைய சேலை ரெண்டு இருக்கு, தாரை கெட்டிக்கோன.
யாருமா இது? நம்ம ஒத்தரசை தானா? சேலெல்லாம் தாரேன்னு சொல்றாளே, இவ கையில இருந்து ஒண்ணு வராதே, எப்படி தாரேன்னு சொல்றா?
அது ஒன்றும் இல்லை இளிச்சக்கா, எங்கேயாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருப்பா, ரெண்டு துணி இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி இலவசமாக கொடுத்துருப்பாங்க. அதை தூக்கிட்டு வந்து இவ பகுமானமாக எல்லாத்துக்கும் கொடுப்பா.
அதாண்டி நானும் சொல்றேன், குடுக்கறதுக்கு மனசு வேணும்ல. இவ கையில இருந்து ஒண்ணுமே வராதே.
ஹே இது மாடல் ஃபேஷன் ரீ. எப்படிமா ஒரு பனியனும் ஒரு அன்றாயிரம் ஒரு தொப்பி போட்டா மாடல் ஃபேஷனா? சில்லி கேர்ள் மாதிரி பேசாதே. நானா சில்லியா பேசுறேன், நீ கொல்லி வைக்கிற மாதிரில பேசுற. போடி அங்கிட்டு.
என்ன ஒத்தரோசா மூஞ்சி மாறிடுச்சே.
நான் எவ்வளவு கண்ட்ரோலா ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சா நீங்க இருக்க விட மாட்டீங்கடி. என்னைய கடைசி கோவப்படுத்தியே பாத்துருவீங்க நீங்க. ஏடி நீ எப்படி உங்க வீட்டுக்கு போகணும்னு நினைப்பு இருக்கா இல்லையாடி? ஏன் இந்த பேக்க படி கையில வச்சுக்கோ. எப்ப போகணும் தோணுதோ அப்ப போ. எனக்கு வீட்டுல வேலை நிறைய கிடக்கு, பாத்திரங்கள் துணி துவைக்கணும். எப்பா இது ஏன் பேக் இல்லக்கா, இது யாரோ பேக், ஸ்கூல் பேக் மாதிரி இருக்குக்கா.
ஆனா ஆமா, இந்த பக்கத்து வீட்டு பையனே வீட்ல வந்து ஆடிக்கிட்டு கிடந்துச்சுவே, அதுதான் ஏதோ பையன் போட்டு போயிருக்கேன். நல்ல வேலைக்கு பார்த்து சொன்னேன், இல்லைன்னா இந்த பேக்க ஓண்ட கொடுத்து விட்டுருப்பேன். அந்த பிள்ளைய பாவம் நாளைக்கு ஸ்கூல்ல போய் அடி வாங்கியிருக்குங்க. எது நம்ம பொருள் எது அடுத்தவங்க பொருள்லாம் பாக்குறது இல்ல. கீழே என்ன நடக்கும் அள்ளி போட்டு கொண்டு போயிட வேண்டியது எங்கேயாச்சும்.
ஆமாம், அவங்களாவது பார்க்காம அள்ளி போட்டு கொண்டு போயிடுவாங்க. நீ பார்த்தா கூட அவங்க பொருள் தானே எடுத்துகிட்டு போனில் எடுத்து கிளம்பிடுவ.
என் தப்பு தான், இந்த பக்கம் வந்தது என் தப்பு தான். அப்படி சுத்தி போயிருந்திருக்கலாம். சுத்தி போனா கால் வலிக்குமே. நீங்க இங்கிட்டு வந்துடல, என்னைய நல்லா பேசுவீங்கடி. ஏடி ஒத்தரசா, சுத்தி எப்ப போற? சரி அப்படியே இந்த பையன் என் வீட்டுல வச்சுட்டு என் தங்கச்சி பேக்கு மட்டும் அங்க உள்ள வச்சிருப்பேன், உள்ள ரூம்ல எடுத்துட்டு வந்துடுறியா? ஆமா, இவளுக்கு நல்லா வைவாளுக, எல்லாம் சொல்லுவாளுக, எல்லா பேச்சையும் கேட்டுட்டு இவளுக்கு வேலையும் செய்யணும். நல்ல கோளாறு தான். போங்கம்மா அங்கிட்டு.